16 வயதினிலே படத்தோட டாக்டரை ஞாபகம் இருக்கா? இப்போ அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு இது போன்ற பழைய படங்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 16 வயதினிலே படத்தை பார்த்த எவரும் அதில் இடம்பெற்றிருக்க டாக்டர் கேரக்டரை மறந்திருக்கவே முடியாது. அந்த டாக்டரோட பெயர் தான் சத்யஜித். இந்த படம் 1977 வெளிவந்தது. அந்த நேரத்துல டாக்டர் சத்யஜித் பேசிய ஆங்கிலம் பலருக்கும் பிரமிப்பை ஏற்படுத்துச்சு. பாரதி ராஜா இயக்கிய இந்த படத்துல ரஜினி, கமல் இவங்க முன்னணி கேரக்டர்ல நடித்திருந்தாங்க. ரஜினி மற்றும் கமலோட கெட்டப்புக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிச்சு. படத்துல சப்பானி கேரக்டர்ல கமல்ஹாசனும், மயிலாக ஸ்ரீதேவியும், பரட்டையாக ரஜினிகாந்தும் நடிச்சிருந்தாங்க. டாக்டரா நடிச்ச சத்யஜித் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். திரைப்பட கல்லூரியில அவர் தங்க பதக்கம் வென்றிருக்காரு. அது குறித்த செய்தியை பேப்பர்ல பார்த்த பாரதி ராஜா அவர்கள் அவரை டாக்டர் கேரக்டருக்கு நடிக்க வச்சிருக்காரு. 16 வயதிலே படத்துக்கு அப்புறம் அவர் தமிழ் சினிமாவில கொடிகட்டி பறப்பாரு அப்படின்னு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டாங்க. இருந்தாலும் இந்த படத்துக்கு பிறகு அவருக்கு நல்ல படங்கள் அமையல. தொடர்ந்து அவர் டிவி சீரியல்கள்ல நடிச்சாரு. கடைசியா 2022 தான் ஒரு கன்னட படத்தை இயக்குவது குறித்து ஊடகங்களுக்கு பேட்டி அளித்திருந்தாரு. அதற்கப்புறம் சத்யஜித் குறித்த தகவல்கள் பெரிய அளவுல வெளியே வரல. நீங்க 16 வயதினிலே படத்தை பார்த்திருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அதுல எந்த கேரக்டர்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.